வேலை செய்தவர்களில் முதன்மையானவர் புனித தோமையார் என்று அவர் சொன்னார். மலர் கருப்பையா என்கிற அரசியல்வாதி. தந்தை பெயர் தோமாஸ், தோமை, அதாவது செயின்ட் தாமஸ். அந்த தாமஸ் என்கின்ற பெயரை தமிழில் அவர்களுக்காக தோமா என்று மாற்றி, அதோடு சேர்த்து ஐயர் தோமையார் என்று
பாடுவதாவது.
அடுத்தவர்களின் சுமைகளை சுமக்க, அடுத்தவர்களின் தேவையை நிறைவேற்ற, என்னால் ஆன உதவியை செய்ய நான் முனையக்கூடிய வேளையிலே.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் மேல் தயவாயிரும் சுவாமி, எங்கள் மேல் தயவாயிரும். மரித்தோர் ஆத்துமாக்களுக்காக சிலுவையில் சுமந்து
சேசனாக சுவாமி பாடுபட்ட ஆறாம் ஸ்தலம். திவ்ய சேசுவே ஆராதித்து வணங்கின சுப்பிரமணியோ அதே பலமான சிலுவை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். வெரோனிகா இயேசுவின் திருமுகத்தை துடைக்கிறாள்.
நன்றியால் பாடிடுவோம், நன்றியால் பாடிடுவோம். நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்தே. நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்தே. செங்கடல் தன்னை நடுவாய் பிரித்த எங்கள் தேவனின் கரமே, தாங்கியதே இந்நாள் வரையும் தயவாய் மாதயவாயா, தயவாய் மாதயவாய்.
பாடிடுவோம், நன்றியால் பாடிடுவோம். நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்தே, நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்தே. உயிர்ப்பித்தே உயர்த்தினார் உன்னதம் வரை உடன் சுதந்திரராயிருக்க, கிருபையின் மகதானமது வரும் காலங்களில் விளங்க, ஆ காலங்களில் விளங்க. நன்றியால் பாடிடுவோம், நன்றியால் பாடிடுவோம். நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்தே, நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்தே. ஜீவனை தியாகமாய் வைத்த பலர் கடும் சேவையில் மரித்தார். சேர்ந்து வந்து சேவை புரிந்து சோர்ந்திடாது நிற்போமா, சோர்ந்திடாது நிற்போம். நன்றியால் பாடிடுவோம், நன்றியால் பாடிடுவோம். நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்தே, நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைத்தே.
வந்து பங்குசாமி வந்து வெளியில போயிருக்காரு ஆக்சுவலா. அவருக்கு பதிலாக நான் வந்து ஒரு 5 நாள் இங்க தங்கி பூத்த பணியாற்றுக்காக வந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்றேன். புனித சவேரியார் வந்து 15ஆம் நூற்றாண்டுல உங்களுக்கு தெரியும், கடற்கரை ஓரமா எண்ணற்ற இடங்களுக்கு அவர் பயணிச்சிருக்காரு இல்லைங்களா? அப்படி அவர் பயணிச்ச கடற்கரை தான் இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் போனோம்னா அங்கிட்டு கடற்கரை இருக்கு. அந்த கடலோரமா வந்து அவர் புனித சவேரியார் கட்டின ஆலயம், அந்த பழைய ஆலயத்தை இடிச்சிட்டாங்க. சவேரியார் வந்து இங்க முத முதல்ல கட்டின அந்த ஆலயத்தோட பீடம் வந்து இந்த பீடத்துக்கு பின்னாடி இருக்கு, எல்லாரும் பார்க்கலாம் சரிங்களா? அங்க அவர் இங்க வாழ்ந்த காலத்துல இங்க பணி செய்த போது ஒரு 4 மகத்தான புதுமைகள்லாம் நடந்திருக்கு. ஒரு பையன் பாம்பு கடிச்சு அவரை காப்பாத்திருக்காரு, ஒரு கர்ப்பிணி பெண்ணை காப்பாத்திருக்காங்க, கிணத்துல ஒருத்தர் தவறி விழுந்து காப்பாத்திருக்காரு. அப்புறம் புனித சவேரியார் வந்து சில எதிரிகள் வந்து உயிரோடு அவரை சாகடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் குடியிருந்த குடிசையை கொளுத்தி விட்டாங்க. ஆனால் அந்த தீ சுவாலை எரியும் பொழுதே அவர் எந்த ஒரு தீ காயமும் இல்லாமல் வெளியில வந்தது. இதெல்லாம் நீங்க பின்னாடி பார்க்கலாம், சித்தரித்து வச்சிருக்காங்க. அதனால நீங்க அதை பார்க்கலாம். எனவே சவேரியார் நடமாடிய ஒரு புனிதமான இடமாக அது கருதப்படுது. சவேரியார் நீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிணறு கூட இருக்கு, அது முன்னாடி இருக்கு. முன்னாடி மிகப்பெரிய அந்த கொடி கம்பம் இருக்கு, அது பக்கத்துல கிணறு ஒண்ணு இருக்கு. அதை நீங்க போகும்போது பார்த்துட்டு போகலாம். எனவே இது ஒரு புனிதமான இடமா கருதப்படுது. இது ஒரு ஷ்ரைன் இல்லைங்களா? நம்ம வந்து
திருத்தலம்.
திருத்தலம். இது புனித சவேரியார் நடமானது. ஆனால் வந்து புனித ஸ்டீபன் முடியப்பர் அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு திருத்தலமாக இருக்கு. எனவே இந்த புனிதமான இடத்திலே நீங்க முடியப்பர் வழியாக, புனித சவேரியார் வழியாக நீங்க வேண்டி விரும்பியது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு ஜெபிச்சுக்கலாம். அதன் பிறகு நீங்க பார்க்கலாம். பின்னாடி ஒரு வரலாறு வந்து அழகா எழுதியிருக்காங்க, தமிழ்ல இருக்கு, ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும். அதை நீங்க படிச்சீங்கன்னா இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு தெரியும். அதாவது எப்போ எக்ஸாக்டாக எந்த வருஷம் வந்து அவர் வந்து இந்த கோயிலை கட்டினாரு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அதை நீங்க அப்படியே ரெண்டு ரெண்டு பேரா பின்னாடி போகலாம். ரொம்ப சின்ன இடமா தான் இருக்கு. அது உள்ள போய் நீங்க அப்படியே பார்த்துட்டு போகலாம்.
வாங்க போலாமா? So 2 by 2, okay. So father நமக்கு ஒரு கொஞ்ச நாள் வந்திருந்தாலும் அவங்களுக்கு கிடைத்த தகவலை வச்சு நமக்கு அழகாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த சவேரியார் நம்ம ஊருக்கும் வந்திருக்கிறாரு, அதனால அதுவும் நமக்கு பெருமையா இருக்கு. வாங்க, ஓகே, ஃபாதருக்கு நன்றி.